முழுமையா கவனத்தோடு தொலை முடியல எல்லாருக்கும் பிடிக்கல இந்த பிரச்சனை என்னால தக்மீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயமெல்லாம் அங்கதான் ஞாபகம் வருது சாவி இங்க வச்சோம் மூளை இங்க வச்சோம் வீட்டுல என்ன பிரச்சனை வீட்டுல என்ன சாப்பாடு மனைவி என்ன சொன்னாங்க புள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூல் எப்போ விடுவாங்க ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு எல்லாம் வெளியே இருக்கும்போது ஞாபகம் வராது தக்மீர் கட்டின உடனே ஞாபகம் வருது என்ன செய்யறது

நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வகுத்து தொழுறேன் பத்து வகுத்து தொழுறேன் ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து வகுத்து தொழுறேன் ஒரு வாரத்துல எந்த தொழுகையும் விடல என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதுல கரெக்டா பஸ்ட் காலத்துல போய் தொழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறோம் நாளைக்கு மறுமையில யாரெல்லாம் நரகவாதியை நிப்பாட்டி இருக்கிய நல்லா பாதுகாக்கணும் நான் தொழுதுறேன் அதெல்லாம் என்ன கேட்பா தொழுகையில குஷியோ இருந்துச்சா குஷியோ உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை

தொழுகை முழுக்க அல்லா அங்கீகரிப்பாய் இந்த உணர்வு தண்மை கட்டும் போது இல்ல சலாம் கொடுக்கும் போது இல்ல வெளியே போகும் போது இல்லன்னு சொன்னா இந்த தொழுகை அப்படியே அவனுக்கு தூக்கி கொடுத்துருங்க நீ யாரு கொண்டு இருக்க வச்சு கொண்டுவான் அல்லாஹ் ஹொஷுவர்களோட தொழுகையை சொல்லக்கூடிய வாக்கையை சேத்தருவால முதலில் ஹொஷோ வரும் செய்ய வேண்டியது என்ன ஹொஷோ கல்பில் உள்ளது கல்முலை என்ன இருக்கோ அதான் தொடக்க வரும் கல்மில அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாவும் ரசூலும் மருமையும் கல்முல ஷஹவாத்தும் சுபஹாத்தும் இருந்தா வெளிப்படையும் ஷஹவாத்து சுபஹாத்தா வரும் என்ன மனோச்சியங்கள் அசிங்கமான விஷயங்கள் சுபஹாத்துனா ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கிறது அசத்தியத்தை சத்தியமா பார்க்கிறது

இந்த ஷாவாத்தும் சுபாத்தும் யாருடைய கல்புல இருக்கோ இவங்களால குஷுவா சொல்ல முடியாது தொழுதுங்கிறது தக்குவா உருவாக்குற ஃபேக்டரி கிடையாது தக்குவா உருவாக்குற ஒரு மிஷின் கிடையாது தொழுகை தக்குவாவை சமர்ப்பிக்கிற இடம் தொழுகையுடைய விலையில எப்படி உங்களுடைய நிலைமை அல்லாவோடு இருக்கோ அதே நிலைமை தான் தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் வெளியே ஹராம செஞ்சுட்டு வெளியே சினாவை செஞ்சுட்டு வெளியே ரிபாவை வாங்கிட்டு வெளியே அல்லாவை மறந்துட்டு வெளியே அல்லாவுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தன்மீர் கட்டின ஒண்ணு அல்லாவுடைய யாபகரம் வராது நமக்கு முதல் டெஸ்ட் அல்லாஹு தன்மீர் கட்டின ஒண்ணு கல்புல இருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் கல்புல இருக்கு துன்யா வெளியே வந்துச்சு ஆபிஸ் வெளியே வந்துச்சு ஒய்ஃபு வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்புல இருக்கிறது இந்த சாக்கடைகள் தான் இவங்க சாக்கடைகள் இல்ல அல்லாஹ் மறந்து கல்பு இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் கல்வில என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்வ புசு கல்வில அமுக்க முடியாது இப்படித்தானே வரணும்னு சொல்லி முடியாது மனிதனாவ முடியாது அல்லாஹ் புலால மீன் பாதுகாக்க இரண்டாவது

இடதுபுறம் திரும்பி வஸ்குல் செய்ய சொல்லி பக்கத்துல இருந்து மேல சிக்காது கொஞ்சம் தலையை கொஞ்சம் இடதுபுறம் திருப்பி என்று செய்தல் ஷெய்தானிடம் இருந்து பாதுகாப்பை தரும் முதல் இரண்டாவது இதையும் தொழுகையில வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் விலகி நிக்கிறவருக்கு அழுதும் இல்லாஹித்தான் ஓடுவான் கல்விலேயே சைத்தானுக்கு பங்களா கட்டி வாடகை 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 வாங்காம தங்க வச்சிருந்தா என்னதான் நீ விரட்டி விட்டாலும் போக மாட்டான் நம்ம விரட்டி விட்டாலும் அவன் செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்போ வாழ்க்கையில சைத்தான தொகுதியிலையும் சைத்தா இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோட என்னோட

அல்லாம் மூமின்னுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மூமின்கள் இறை துருவார்கள் வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காரத்தை கொடுப்பார்கள் கருப்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் விடமாட்டார்கள் தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஜன்னத்துள் ஜன்னத்துள் சொர்க்கத்தை ஆமி சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜன்னத்தில் செஞ்சு உழைச்சமான்னு சொன்னா கிடையாது நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா மூத்தான கூட ஜன்னத்தில் போயிடும் இருக்கோம் நம்ம எல்லாம் இன்னைக்கு மூத்தாரா சொர்க்கம் பாருங்க இல்ல மஷா இல்ல இல்ல பாதுகாத்தவர்களை தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடைகிறது கரெக்டா தொழுதுயா கரெக்டா சுஷுவோடு தொழுதுயா ஜக்காத்து கொடுத்தோமா அமானிதங்களை பேணுமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுமா இப்படி அல்லா கூடிய சொர்க்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும் போது அல்லது தூங்கும் போது

தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியா தொழுவது நிம்மதியா தொழுவதுனா என்ன பொறுமையா நிதானமா தொழுவது தக்பீர் கட்டணுமா நெஞ்ச நெஞ்ச நிமித்தி தலைய சுஜிதை நோக்கி தாழ்த்தி பணிவா நிக்கிறது கொஞ்ச நேரமா குரான ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது ருக்குவு செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையா வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தகுவீர் கட்டுவோம் சலாம் கொடுத்து வெளிய போறதே தெரியாது அப்படியா தனியா தொழும் போது இவர் தொழுகையை பார்த்து வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் எல்லாம் மஷா இல்ல இமாம நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் தருவாரு பத்து நிமிஷம் தருவாரு இது முன்னாள் கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான்

கியாமல நின்ன உடனே முதுக நேரா நேராக்கிட்டு பார்வை எதை நோக்கி வரணும் சுஜிதோடைய இடங்கள்ல சுஜோதோடைய இடங்கள்ல விழும்பொழுது பொழுது கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தா அதை நீக்கிடணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டு போடுவோம் இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டு போடுவோம் இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை திருப்பி விடும் சுஜல் செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்ல அங்க போய் சீத்தான் வேற பக்கம் திருப்பிடுவார் இஷாராவுடைய நேரத்துல அத்தஹைய நேரத்துல கரெக்ட் பார்வைய ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்ப இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ரா ஓடு தொழுதல் சுத்ரா சில இமாம்கிட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போன வச்சு இல்ல ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்ப வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்திரா நமக்கும் அந்த தொழுகிக்கூடிய எடுக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடிதான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்தரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி பின்னாடி நிக்கும் போது தூக்கி வச்சிடக்கூடாது இமாம்தான் நமக்கு சுத்ரா தனியா தூழும் போது பள்ளியில நடுப்பள்ளியில துழும்போது ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்களிடத்தில் அந்த தொழுகை ஏற்றுக் கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார் அது சுத்தராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்தரா இல்லாம ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லை சொல்லாத சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு இடையில ஒரு தடுப்பு சொன்னா அதை தாடி நம்முடைய பார்வை போகாது இல்ல யாரை கிராஸ் பண்ணுவா யாரு போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது

ஓடி போய் சேராதை ஓடி போய் சேர்ந்தா முள் புல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்கும் அதை ஏற்றுக்கொண்டா போதும் இனசுல்லா இஸ்லா அலிஸ்லம் சொன்னாங்க ஆனா அது சுல்லா இஸ்லா இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தகையா மசி சொல்லி தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டா மக்கள் மக்கள் மலக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் உட்கார்ந்து இருக்க நேரம் வரை எல்லாம் இவரை மன்னிச்சிரு அந்த மலக்கு அல்லா துஆ செய்வார் துருகி எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த ஹதீஸ் ரசூலுல்லா சொல்லிருக்காங்க நம்ம துருகில இகாமா சொல்லும்போது ஓட கூடாதுங்கற ஹதீஸ் மட்டும் எடுத்து வச்சிட்டு நிதானமா போறோம் போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்கும் ஏழாவது பள்ளிக்குள்ள போற உடனே ஃபரத் துருகிக்கு முன்னாடி சில பிராக்டிஸ் ஆன துருகியை தொழறோம் நவாஃபிலான தொழுகை தஹியா மஸ்ஜி சுன்னா தொழுகை இது போற தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராவோம் தொழுகைக்காக அப்ப முழுமையான கவனை கவனம் ஃபரத்துக்கு வரும் சுண்ணத்தான தொழுகை நபிலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி ஷேக் முப்பது உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னா எப்படி போவீங்க பட மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் பிரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை உடுத்துட்டு கண்ணியமான ஆடை உடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் உடுத்துட்டு அத்தர் போட்டுட்டு இருக்கு அத்தர்ல வெளியே அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிக்கணும்னு விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன ட்ரெஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விரும்பத்து விளையாண்டு வருவார் அப்ப போய் நிற்பார் தட்பீர் கேட்டுட்டு பக்கத்துல நிக்கிறோம் தொலைக்கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் வெளிப்படும் விழிப்படும் தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓதப்போறோன்னு சொல்லி முன்னாடியே பிரிப்பேர் பண்றது என்ன ஓதப்போறோம் அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மசால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோட நமக்கு தெரியணும் முடிச்சது அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டாரு அவரு பாபா என்ன தூக்கியில ஊதுறோம் சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஊதுறோம் சுபான அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சுபான அரம்பியில் அதீன் இப்ப கேட்பேன் கையை கையை தூக்கலன்னா கேட்பேன் சொல்லணும் உண்மையா சொல்லுங்க நீங்க தெரியும் முழுமையா அர்த்தம் சொல்ல கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் தூக்கு துருப்போம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் கூட நம்ம இன்னும் பாக்கல ஆனா துழுகையை கவனமா குளணும்னு நினைக்கிறோம் துளிகை வந்தா கவனம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்கிட்ட மிஸ்டேக் இருக்கு நம்ம கிட்டதான் கவர் இருக்கு சுபாண ரம்பேதான் பி சுபாண ரம்பேதா ஆனா ரொம்ப என்ன அர்த்தம்னு இன்னும் அவங்க பார்க்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கிறோம்னால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன் இல்லன்னா கொஞ்சம் அதிகமாயிடும் அவ்வளவு அறியாமைய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் என்ன அர்த்தம் தெரியலன்னா குரால்ல வரக்கூடிய சூழாக்களுக்கு என்ன அர்த்தம் தெரியும் முயற்சி போமா கிடையாது அறியாமைய பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு பழுகிறோம் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டு தோணுது பரவாயில்ல பருந்த ஜமாத்தை விட்டா கூட பரவாயில்ல பசிய முடிச்சுட்டு தோணுது பசியோட தோணுது ஜமா தொழுகையும் பாலாக வேணாம் இருக்கா தண்ணி குடிச்சோம் தோணுது அல்லது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும் எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து தோணுங்க பிரச்சனை இல்ல முக்கியமான வேலைகள் இருக்கா அது அது எமர்ஜென்சியான சிச்சுவேஷன் அதை முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியுமா அதை முடிச்சு வந்து பிரச்சனை இல்லை ஆனா ரெண்டு கடைப்பட்ட இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணத்தையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து நிதானமா தொழுறது நல்லது இத வந்து வித வெட்டத்தில் கூடும் ஆஹ் இதை வந்து நான் வழக்கமா எடுத்து கொள்வேன் கிட்ட போன் வச்சுட்டு வந்தா தொழுதா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு போய் கையால உணவை வாங்கி சாப்பிட்டாதான் நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவான்னு சொல்லி இதெல்லாம் காரணமா கட்டக்கூடாது அவசரமான நிலைமை அதை தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால் வந்துச்சு ஆயிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகை நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்ப அதெல்லாம் முழுமையா தெரிஞ்சுட்டு வந்து தொழுகிறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் ரூ அலமீன் இது போன்ற தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பை